இந்த வாரம் சைனாவில் நடைபெற்ற ஒரு சம்பவம். சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் போசிலாய் அவர் மேல ஏற்கனவே ஊழல் மற்றும் துஷ்பிரயோகம் செய்ததாக வழக்கு தொடரப்பட்டு அவர் தனது மனைவி மீது ஒரு கொலை வழக்கு பதிய விடாமல் அதை அவர் தடுத்திருக்கிறார் அப்படின்ற அடிப்படையில பல குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு ரொம்ப ஊழல் பண்ணாரு அப்படின்னு சொல்லி கட்சியிலிருந்தே அவரை நீக்கிடுறாங்க. அந்த அளவுக்கு ஊழல். அதோட விசாரணையும் நடைபெறுகின்றது. ஒரு ஊழல் செஞ்சிட்டாரு அப்படின்னு குறித்து விசாரணை நடைபெறுகின்றது. அந்த விசாரணையில் என்ன செய்யறாருன்னா, இந்திய ரூபாய் மதிப்புக்கு 5 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் செய்ததை அவர் ஒப்புக்கொள்கின்றார். ஒப்புக்கொண்டு அவரிடத்துல விசாரணை தொடர்கின்றது. ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்திருக்கீங்க என்ற குற்றச்சாட்டு அவர் மேல எழுப்பப்படுகின்றது. அப்ப அவர் சொல்றாரு, அவர் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் அனைத்து பத்திரிகைகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ரொம்ப அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். இதையும் மக்கள் நம்பிக்கொண்டு அங்கே உள்ள அதிகாரிகள் அப்படியா என்று நம்பக்கூடிய அளவிற்கு நிலைமை போய் கொண்டிருக்கிறது தான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். என்ன சொல்றாருன்னா, 5 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சு வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார். அதே ஒப்புக்கொண்ட நிலையில ரொம்ப நான் ஆடம்பர வாழ்க்கை வாழ்றதெல்லாம் எனக்கு விருப்பம் கிடையாது, நான் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தது கிடையாது. அதுக்கு உதாரணம் என்னன்னா, 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அம்மா ஒரு ஜட்டி வாங்கி கொடுத்தாங்க. 50 வருஷமா அந்த ஜட்டியை தான் இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லி அவர் சொல்றாரு என்ற செய்தியை அனைத்து பத்திரிகைகளையும் போடுறாங்க. ஒரு இவ்வளவு பெரிய ஒரு ஊழல், இத்தகைய ஊழலை செய்து கொண்டுள்ள ஒரு நபரு 5 கோடி ரூபாய் கொள்ளையடிச்சதா சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன வாக்குமூலம் தர்றாரு? 50 வருஷமா நான் ஒரு ஜட்டியை போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இவர் வளர்ந்திருப்பாரு, இவரோட சேர்ந்து இவர் ஜட்டியுமா வளர்ந்திருக்கும். சின்ன பிள்ளையில போட்ட ஜட்டி இது பூரா பெரிய ஆளாகிற வரைக்கும் எப்படி உனக்கு யூஸ் ஆகும் என்ற ஒரு சின்ன ஒரு லாஜிக் அடிப்படையில் யோசிச்சா கூட இது எவ்வளவு ஒரு அப்பட்டமான மோசடி, எவ்வளவு ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் தெரியுமா இல்லையா? அப்போ 5 கோடி ரூபாய் கொள்ளையடிச்ச ஒரு ஆளு, அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆளு 50 வருஷமா ஒரு ஜட்டி போட்டுக்கிட்டு இருக்காருன்னா அப்ப எந்த அளவுக்கு கஞ்சனா இருப்பான் இவன் பார்க்க வேண்டியதுதான். அப்ப இப்படிப்பட்ட கஞ்சனே இந்த அளவுக்கு கொள்ளையடித்தால் ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் எந்த மாதிரி இவன் கொள்ளையடிப்பாங்க என்று நாம கணக்கு போட்டு பார்த்தா ரொம்ப பாரதூரமான ஒரு விஷயமாக இருக்கின்றது பார்க்கிறோம். இப்ப என்னன்னா, இந்த அரசியல்ல ஈடுபடக்கூடியவர்கள், அரசியல் வாழ்வு அப்படின்னு வந்துவிட்டால் அதுல கொள்ளையடிக்காத ஆட்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இப்ப நிலைமை போய் கொண்டிருக்கின்றதுங்க. பாக்குறோமா இல்லையா? ஒரு கட்சி இன்னொரு கட்சி குற்றம் சுமத்துகிறார்கள், அவர் இவரை குற்றம் சுமத்துறாங்க. கடைசியில பார்த்தா நீ ஊழல் செய்தி, இந்த மாதிரி ஊழல் செஞ்சதை நாங்கள் உண்மையா கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி இன்னொரு கட்சி மேல குற்றச்சாட்டு வச்சா அந்த கட்சியில இருந்து என்ன கேக்குறாங்கன்னா, நாங்க ஊழல் செய்யலைன்னு எவனும் சொல்ல மாட்டான். எவன் குற்றச்சாட்டு சொல்றானா அவனை பார்த்து கேட்கிறான், நீ ஊழல் செய்யலையா அப்படின்னு. அப்பனா என்ன அர்த்தம்னா, நான் செஞ்சிருக்கேன், நீ அதை விட செஞ்சிருக்க அப்படின்னு. அவன் திருப்பிக்கிட்டு எங்களை விட நீ செய்யலையா, யாரா சுத்தம், இப்படிதான் கேட்கிறானே ஒழிய யாருமே நான் ஊழல் பண்ணல அப்படின்னு சொல்றது கூட அவர்களுக்கு மனது வரவில்லை. காரணம் என்ன? அவ்வளவு ஊழல் பார்த்தோமா இல்லையா? இங்க நடக்கக்கூடிய திராவிட கட்சிகள் என்ன செஞ்சாங்க, இந்த அம்மாவை கொண்டு போய் இந்த ஐயா உள்ள வச்சாரு, அப்புறம் ஐயாவை கொண்டு வந்து அம்மா உள்ள வச்சாங்க. இதுதானே மாத்தி மாத்தி நடந்து கொண்டிருந்தது. அந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணி இவர் உள்ள தள்ளினாரு. இதுவரை வந்து நடிச்சாமத்துல தூக்கி கொண்டே அந்த அம்மா உள்ள தள்ளினாங்களா இல்லையா? என்ன காரணம்? அவங்க வந்து 1 ரூபா சம்பளம் வாங்கிட்டு 100 கோடி ரூபாய் எப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இதெல்லாம் அவரு இங்கிட்டு மேம்பாலம் கட்டுறதா சொல்லி எல்லாம் ஊழல் அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்களா, வச்சாங்களா இல்லையா? உள்ள தூக்கி போட்டாங்கல்ல. இதுதான் நிலைமையா இருக்கின்றது. இங்கிட்டு இந்திய அளவுல பாத்தீங்கன்னா சொல்லவே வேணாம், எப்படிப்பட்ட ஊழல்கள். பிஜேபி வந்து ஊழலை எதிர்த்து போராடுறோம்னு சொல்லிட்டு போராட்டம், கடைசியில பார்த்தா பிஜேபியில உள்ளவர்கள் செய்த அந்த ஊழலை பார்த்தா நாற்றம் தாங்க முடியவில்லை, அந்த அளவிற்கு ஊழல். செத்து போனவங்களுக்கு கார்கில்ல செத்து போனவனுக்கு சவப்பெட்டி வாங்கினா சவப்பெட்டியில கூட ஊழல், அந்த அளவிற்கு போய் கொண்டிருக்கின்றது. இங்கிட்டு பார்த்தா நிலக்கரி சுரங்க ஊழல், ஆவணங்களை காணவில்லை, கண்டுபிடிச்சிருவோன்றாரு பிரதமர், போயிட்டு இருக்கு. பாஜகவினுடைய தலைவர் மேலேயே குற்றச்சாட்டு, நிதின் கட்காரி மேல ஊழல் குற்றச்சாட்டு. கடைசியில ஒருபடி மேல போய் எந்த அளவுக்குன்னா இந்த ஊழல் பண்ற விஷயத்துல பிஜேபியும் காங்கிரசும் கைகோர்க்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழல் பண்றாங்க. மகாராஷ்டிரால நடந்த சம்பவத்தை பாக்குறோம். எதிர்கட்சி எதுலையுமே ஒன்றிணைய மாட்டாங்க, ஊழல் பண்றதுல ரெண்டு பேரும் வாங்க ஒன்னா கைகோர்ப்போம், இந்த நாட்டை வல்லரசாக்கிடுவோம்னு சொல்லி ரெண்டு கட்சிகளும் கைகோர்த்து ஊழல் செஞ்சதெல்லாம் வெளியே வந்துச்சா இல்லையா? அப்ப பாக்குறோம், இந்த ஊழல் என்பதை பொறுத்த வரைக்கும் அரசியலை ஒருவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம், அரசியல்வாதி ஆவறதுக்கு உண்டான காரணம் என்ன? அரசியல் பண்றது ரெண்டாவது, பணக்காரனாறது தான் முதல் விஷயமா இருக்குதா இல்லையா? பணம் சம்பாதிக்கிறதுக்கு குறுகலான வழி, குறுகிய காலத்துல பணக்காரனாவது எப்படி அப்படின்னா ரெண்டு விஷயத்துல, ஒண்ணு அரசியல்வாதி ஆகணும், இல்லாட்டி ஆன்மீகவாதி ஆயிரணும். சாமியாரா போயிட்டா உடனே பணக்காரன் ஆயிடலாம். மக்கள் என்ன சொன்னாலும் கேட்பான், என்ன சொன்னாலும் அதை நம்பி பணத்தை வாரி இறைப்பதற்கு இருக்கின்றார்கள். அதே மாதிரி அரசியல்வாதினா அவர் வந்து இங்க இருந்து நான் அந்த ஊர்ல இருந்து கிளம்பி வந்தேன், சிங்கிள் டீக்கு கூட லாட்டரி அடிச்சுக்கிட்டு இருந்தேன், கள்ள ட்ரெயின் ஏறி வந்தோம், இப்ப பார்த்தா எத்தனை கோடி ரூபா, பாக்குறோமா இல்லையா? அவருடைய சொத்து என்ன, அவருடைய மகனுடைய சொத்து என்ன, மகனுடைய மகனுடைய சொத்து என்ன, இப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ வந்து பாக்குறோம், இப்படிப்பட்ட ஒரு நிலையில நாடு போய் கொண்டிருக்கின்றது என்றால், அரசியல் தலைவர்கள் இப்படி போய் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், வாங்கின ஜட்டி 50 வருஷமா ஒரு ஜட்டிய நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், அந்த அளவுக்கு நான் எளிமையா வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் என்று சொல்லி மக்களை இயக்கின்றார்கள் என்றால், இப்பதான் யோசனை பண்ணி பார்க்கிறோம். உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை யோசனை பண்ணி பார்க்கிறோம். இவர்கள் அரசியல் தலைவர்களாக இருந்து கொண்டு இவங்க அடிக்கக்கூடிய கொள்ள, இவர்கள் செய்யக்கூடிய ஊழல், இதை கேட்டு நாங்க கிளம்புறோம்னு சொல்லக்கூடியவர் அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தவர் வந்தாரு, அவர் பண்ண ஊழல வெளியே வருது. இங்கிட்டு பாபா ராம்தேவ் கருப்பு பணத்துக்கு எதிராக போராட போறேன், நீ முதல்ல வரி கட்டுறா அப்படின்றாயே. நிலைமை இப்படி போய் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில இங்க வந்து பத்திரிகை இருக்கின்றது, சட்டசபை இருக்கின்றது, பாராளுமன்றம் இருக்கின்றது, மீடியாக்கள் இருக்கின்றார்கள். ஏதாவது ஒண்ணு சின்ன அறக்கட்டளை என்ற பேர்ல அவர் போட்ட அட்டூழியம் அண்ணா ஹசாரே வந்து ஊழல் பண்ணது உடனே வெளியே வருது. அப்படி வந்து கண்கொத்தி பாம்பாக இருந்து அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலையில ஊழல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுல இல்லாத காலகட்டம் அது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆட்சி புரிந்தார்களே, மீடியா இருந்துச்சா? பத்திரிகை துறை, டிவி சேனல்கள், சட்டசபை, பார்லிமெண்ட் ஒண்ணு இல்லை, கேட்கறதுக்கு நாதி கிடையாது. எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிச்சிருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தூய்மையான வாழ்வு வாழ்ந்தார்கள். அவங்க அரசியல் தலைவரா, இங்கே உள்ள அரசியல் தலைவர்லாம் முதல்ல வந்து சிங்கிள் டீக்கு லாட்டரி அடித்தவர்களா இருந்திருப்பார்கள். அதுக்கப்புறம் பார்த்தா பல கோடிகளுக்கு அதிபதிகளாக மாறி இருப்பார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்களே, அதுக்கு முன்னாடி இந்த ஏகத்துவத்தை மக்கள் மத்தியில எத்தி வச்சாங்களே, எப்படிப்பட்ட நிலை! முதல்ல செல்வந்தராயிருந்து பின்னாடி வறிய நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். ஹிஜ்ரத் பண்ணி ஒண்ணும் இல்லாம மதீனா மாநகரத்துக்கு ஹிஜ்ரத் பண்ணி போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு அவங்க வந்து சலிச்ச கோதுமையால ரொட்டி சாப்பிட்டது கிடையாது, ஜல்லடைய பார்த்ததே கிடையாது, தொடர்ச்சியா 3 நாள் நல்ல சாப்பாடு சாப்பிட்டது கிடையாது, 3 மாதங்களாயும் சாப்பாடு சமைக்க மாட்டோம், அப்ப என்னத்தை தின்று நீங்க உயிரை வாழ்வீங்க என்று கேட்கும் பொழுது தண்ணியும் பேரிச்சம்பழமும் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய மனைவிமார்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. இங்க என்னடான்னா இப்படி கோடி கோடியா கொள்ளையடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனா அங்கே என்ன, பல்வேறு விதமான சுகபோகங்களை இழந்துவிட்டு அரசியல் தலைவராக மாறினார்கள். உடைய பார்க்கிறோம், ஒரே ஒரு போர்வை கீழே கட்டிக்கிறதுக்கு ஒரு துணி, அவ்வளவுதான். ரெண்டு துணிதான் இருந்தது ஒட்டுமொத்தமாக. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு பெண்மணி வந்து ஒரு போர்வையை ஒண்ணு கொடுக்குறாங்க அன்பளிப்பா, அதை வேட்டியா கட்டிட்டு வர்றாங்கன்னா அந்த அளவுக்கு உடை பற்றாக்குறை. இப்ப இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அதே நேரத்துல தங்களுக்கு தாங்களே எப்படி சட்டத்தை போட்டுக் கொண்டார்கள்? இவங்கள மாதிரி கொள்ளையடிச்சாங்களா? இதுக்காகவே சிறப்பு சட்டம். அதாவது நமக்கு வந்து எப்படி பன்றி இறைச்சி ஹராமோ, ஓட்டப்பட்ட ரத்தம் ஹராமோ, தாமாக செத்தவை ஹராமோ, அல்லாதவர்களுடைய பெயர் கூறி அறுக்கப்பட்டது ஹராமோ, அதை நாம் உண்ணக்கூடாதோ, அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, சதக்கா தர்ம பொருள் எனக்கு ஹராம், ஜக்காத்துடைய பொருள் நீங்க கொடுக்கக்கூடிய ஜக்காத் இருக்கின்றதே அந்த ஜக்காத்துடைய பொருள் எனக்கு ஹராம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சட்டம் போடுறாங்க. எனக்கு மட்டும் இல்ல, என்னுடைய வாரிசுகள் அனைவருக்கும் இது ஹராம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த சட்டத்தை இங்க உள்ள ஆளுகளுக்கு போட்டா என்ன ஆகும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டு அந்த மாதிரி நடந்து காட்டினாங்களா இல்லையா? தன்னுடைய பேர குழந்தை ஒரே ஒரு பேரிச்சம்பளத்தை எடுத்து, ஜக்காத்துடைய பேரிச்சம்பளத்தை எடுத்து வாயில போடுறாரு. அதை தன்னுடைய ஆட்காட்டி விரலால துப்ப உள்ள நுழைச்சு துப்ப வைத்து, துப்பு துப்பு, இது எப்படி நீ உனக்கு சாப்பிடலாம், இது ஜக்காத்துடைய பொருள் ஹராம் உனக்கு தெரியாதா என்று அந்த ஒரு 7-8 வயசு நிரம்பிய அந்த பாலகனிடத்துல கேட்டாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரிச்சம்பளம் கீழே கிடக்கிறத எடுத்து கையில வச்சுக்கிட்டு சொல்றாங்க, இந்த பேரிச்சம்பளத்தை நான் வந்து சாப்பிடலாம், ஆனால் இது ஜக்காத்துடைய பொருளாக இருக்குமோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று சொல்கின்றார்கள் என்றால், ஒரு பேரிச்சம்பளத்தை எடுத்து அந்த பேரிச்சம்பளத்தை சாப்பிடுறது கூட அவர்கள் தயங்கி இந்த வார்த்தையை சொன்னார்கள் என்ற செய்தியை புகாரில பார்க்கிறோம். ஆனா எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை! அதோடு மட்டும் இல்லாம டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாங்க. எப்படி டிக்ளேர் பண்ணாங்க? நான் இறந்த பிறகு என்னுடைய சொத்துக்கள் அனைத்தும் அரசாங்க கருவூலத்திற்கு தான் சேர்க்கப்பட வேண்டும், என்னுடைய சொத்துக்கு என்னுடைய வாரிசுகள் வாரிசுதாராக ஆக முடியாது. இப்படி சொல்ல முடியுமாங்க? இப்படி ஒரு சட்டத்தை போட்டோம்னா இவங்க எல்லாம் அரசியல்ல நிப்பாங்களா? இங்க உள்ள அரசியல்வாதிகள் எல்லாம் இருப்பானா? அரசியல் வருவானா? இந்த மாதிரி வந்து நீ சேர்க்கிற சொத்து எல்லாமே நீ செத்தோனையும் அம்புட்டு வந்து அரசாங்க கஜானால சேர்த்துருவோம் அப்படின்னு சொன்னால் இவர்கள் அரசியல் பண்ணுவார்களா? எல்லாம் அரசியலை விட்டு ஓடிடுவான். அதுதான் நிலைமையா இருக்கின்றது. சரி, அப்படி சேர்த்த சொத்து என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி வந்து சேர்த்தாங்களே, எவ்வளவு சொத்து சேர்த்தாங்க? மரணிக்கும் பொழுது 30 படி கோதுமைக்காக தன்னுடைய கவச ஆடையை ஒரு யூதரிடத்துல அடமானம் வைத்து அதை மீட்காதவர்களாக, மீட்காத நிலையில தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்தார்கள். பார்க்கணும், கண்ணீர் வருது. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது அவர்கள் விட்டு சென்ற சொத்து பத்தி என்ன தெரியுமா? இங்க உள்ள அரசியல்வாதி வந்து 2001வது வருஷம் தேர்தலில் வந்து போட்டியிட போறேன்ட்டு ஒரு மனு தாக்கல் பண்றான். அதுல வந்து வேட்பு மனுல குறிப்பிடுறான், இந்த மாதிரி வெறும் 1 லட்சம் ரூபா அளவுக்கு தான் சொத்து இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு 2006 கொண்டு போய் வேட்பு மனு தாக்கல் பண்ணுவாரு. 1 லட்சம் ரூபா சொத்து வச்சிருந்தாரு, எவ்வளவு இப்ப வச்சிருக்காரு அப்படின்னா வெறும் 100 கோடி ரூபா மட்டும்தான் வச்சிருக்கேன் அப்படின்னு. 5 வருஷத்துல எத்தனை கோடி ரூபா கொள்ளையடிச்சிருக்க. ஆனால் இங்க என்ன நிலைமை? அரசியல் தலைவராக இருந்தார்கள், ஆன்மீக தலைவராகவும் இருந்தார்கள். அவங்க மரணிக்கும் பொழுது விட்டு சென்ற சொத்துக்களை பத்தி அவங்களுடைய வீட்டார் பட்டியல் போடுறாங்க. ஒரு கோவேரி கழுத, அவங்களுடைய அந்த போர் தளவாடங்கள், அது போக ஒரு நிலம், இந்த மூணை தான் விட்டு சென்றார்கள். அப்படின்னா அந்த மூணும் அவங்க வாரிசுதாரர்கள் கிடையாது, அதுவும் பைத்துல் மால்ல அரசு கருவூலத்தில் சேர்க்கப்படும் என்றால் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஒரு உத்தம தலைவரை தன்னுடைய வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நாம் செல்ல வேண்டுமா, அல்லது வந்து இந்த மாதிரியான கேடுகட்டவர்கள் பின்னாடி போக வேண்டுமா? அதை நாம் ஆய்வு செய்யணும். இங்க உள்ள மூளை வந்தவர்கள் என்ன செய்யறான்? இங்க உட்கார்ந்துகிட்டு நாங்கள் அண்ணா ஹசாரே வழியை பின்பற்ற போறோம், அவரே நாங்கள் வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள போகிறோம் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். இங்க உள்ள கிறுக்க muslim என்ற பெயர் தாங்கியில் செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான நிலையெல்லாம் புறந்தள்ளி விட்டு உத்தம தூதரை சரியான முறையில நம்முடைய வழிகாட்டியாக பின்பற்றி மறுமையில் மகத்தான வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக உள்ள இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.